Hello hi welcome back to gold channel. இன்றைக்கி அக்டோபர் ஒன்றாம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, விலை அதிகரிக்குமா இல்லை விலை குறைய ஏதேனும் வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நேற்று ஈவினிங் வந்து நம்ம வீடியோ போட்டிருந்தோம். தங்கத்தோட விலையில் ஒரு நல்ல இறக்கம் இருக்குது, ஒரு நூறுரூபா வரைக்குமே விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். நல்ல ஒரு ட்ராப் போச்சு. ஆனால் அதை வந்து நிறைய மார்க்கெட்டில் வந்து அப்டேட் பண்ணலை. ஸோ நேற்று காலையில் தொண்ணூறுரூபா அதிகரித்து பத்தாயிரத்தி எண்ணூறு எண்ணூற்றி அறுபது ரூபான்னு விற்பனை ஆகிட்டு வருதுல்ல. ஸோ அதே விலையில தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா அந்த ஒரு நல்ல ஒரு ட்ராப் போனதுக்கு அப்புறமா மறுபடியும் என்ன ஆச்சுது அப்படின்னா தங்கத்தோட விலை வந்து இரவே அதிகரிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அதிகரித்து அந்த எவ்வளோ விலை இறங்கிச்சோ அது அதே அளவுக்கு மறுபடியும் விலை ஏற்றம் வந்து இருந்துச்சு. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது இப்போதைய நிலவரப்படி தங்கத்தோட விலை இன்னைக்கு மீண்டும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஒரு நாற்பது ரூபாய் வரைக்கும் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அப்படி இல்லை இன்னும் ஒரு மணி நேரம் டைம் இருக்குது, அதில் ஏதாவது மாற்றம் நடந்துச்சு அப்படின்னா அதே பத்தாயிரத்தி எண்ணூற்றி அறுபது ரூபாயில் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சின்ன ஏற்றம் தங்கத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இன்னைக்கு இருக்குது. வெள்ளியோட விலை கேட்டிங்கன்னா வெள்ளியோட விலையுமே சர்வதேச அளவில் நேற்றுக்கு ஒரு சின்ன இறக்கம், நான் சின்ன இறக்கம் இல்லை, ஒரு ரூபாய் குறையிற அளவுக்கு ஒரு இறக்கம் போச்சுது. அதுக்கப்புறம் மறுபடியும் அதே அளவுக்கு மறுபடியும் ஏற்றம் வந்து வந்துடுச்சு. ஸோ வெள்ளியோட விலையும் ஒரு ரூபாய் இல்லை ரெண்டு ரூபாய் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இன்றைக்கி இருக்குது. விலை இறக்கத்தில் இருக்கும்போது அதே இது கண்டினியூ ஆச்சுது அப்படின்னா நமக்கு இன்றைக்கி ஒரு நல்ல விலை இறக்கம் இருந்திருக்கும். ஆனால் மறுபடியும் விலை ஏற்றம் இருந்ததுனால இன்றைக்கி மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே புதிய உச்சத்தை எட்டுவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. இன்னும் ஒரு மணி நேரம் டைம் இருக்குது, அதில் வந்து சின்ன அப் அண்ட் டவுன் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பும் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஸ்ட்ரென்தன் ஆகவே இல்லை. ஒரு எட்டு எட்டு பைசா கிட்ட மீண்டுமே வந்து வீழ்ச்சி தான் அடைஞ்சிருக்குது. ஸோ ஒரு மணி நேரம் டைம் இருக்குது, நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.